Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா TNPSC தமிழில் இம்பார்ட்டண்டான டாபிக் தான் பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்லேருந்து ஒரு த்ரீ டு ஃபோர் கொஷின்ஸ் வந்து கேட்க வாய்ப்புகள் இருக்குது. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோத்து அப்படின்னா கோத்து, கோர்த்து அப்படின்னா கோத்து, சுவற்றில் அப்படின்னா சுவரில். இந்த சுவற்றில் சுவரில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. நாட்கள் அப்படின்னா நாள்கள், நாட்கள் நாள்கள். மனதில் அப்படின்னா மனத்தில். பதட்டம் பதற்றம். சிலவு அப்படின்னா செலவு. அருகாமையில் அருகில். பாம்பு புத்து பாம்பு புற்று. பட்டம் பறக்குது பட்டம் பறக்கிறது, பட்டம் பறக்குது பட்டம் பறக்கிறது. தண்ணீர் குடிச்சான் தண்ணீர் குடித்தான். தண்ணி குடிச்சான் இருக்கு, நம்ம சொல்லுவோம்ல தண்ணி குடிச்சான், அப்போ தண்ணீர் குடித்தான். பூனை ஓடிச்சு பூனை ஓடியது. நம்ம சும்மா பேச்சு வழக்கில் சொல்லுவோம் பூனை ஓடிச்சு, இந்த பக்கம் பூனை ஓடிச்சு அப்படின்னு. இப்போ பூனை ஓடியது. அப்பளம் உடைந்தது, அப்பளம் உடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து அப்பளம் உடைந்தது. கை வலிச்சுது, கை வலிச்சுது அப்படின்னா கை வலித்தது, கை வலித்தது. வேகலை, வேகலை அப்படின்னா வேகலை, வேகவில்லை, வேகலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சாப்பாடு வேகலை, சோறு வேகலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ வேகவில்லை. மழை பெஞ்சுது, நம்ம வந்துட்டு இருக்கும்போது மழை பெஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ மழை பெய்தது அப்படின்னு வரும், மழை பெய்தது. ஏரியல் அப்படின்னா எரியவில்லை, ஏரியல் அப்படின்னா எரியவில்லை. புல்லு அப்படின்னா புல், இந்த பக்கம் புல், இங்கே பாரு புல்ல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அது வந்து புல் அப்படின்னு. ஒசந்த உயர்ந்த, ஒசந்த உயர்ந்த. ஊற வச்சு ஊற வைத்து. திறந்து திறந்து, திறந்துனா திறந்து, அந்த டப்பாவை திறந்து பாரு அப்படின்னு சொல்லுவோம்ல, திறந்து இல்லை திறந்து. எருவு எரு. வேர்வை வேர்வை இல்லை வியர்வை. ஊடு வீடு. வேலை வேலை. ஊரணி ஊருணி. எண்ணெய் எண்ணெய். ஒருவள் ஒருத்தி, ஒருவள் அப்படின்னா ஒருத்தி. ஒரு கால், ஒரு கால், அந்த லெட்டர்ஸ் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு கால், இங்கே ஒரு கால். ஒண்டியாய் ஒண்டியாய் ஒன்றியாய் ஒன்றியாய். கவுரு அப்படின்னா கயிறு, கவுரு அப்படின்னா கயிறு. காத்தல் காத்தல், காத்தல் காத்தல். கத்தாழை கற்றாழை, கத்தாழை கற்றாழை. கோர்வை கோவை, கோர்வை கோவை.
சுவத்தில் சுவற்றில், சுவத்தில் சுவற்றில். சேலை சேலை கிடையாது, சீலை. சேலை இல்லை சீலை. சிறுவாடு சிறுபாறு. நான் சிறுவாடு காய்ச்சி சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம வீட்டில் அப்பத்தா ஆயெல்லாம் சொல்லுவாங்களா, அது வந்து சிறுவாடு இல்லை சிறுபாறு. தண்ணி தண்ணீர். துடங்கு தொடங்கு, துடங்கு இல்லை தொடங்கு. பயந்தாங்குழி, பயந்தாங்குழின்னு சொல்லுவோம்ல, அது பயங்கொல்லி அப்படின்னு அர்த்தம், பயங்கொல்லி. பசரு பசரு அப்படின்னா பயறு, பசரு பசரு பயறு. பேத்தல் பிதற்றல். பித்துக்குழி பித்துக்கோழி, பித்துக்கோழி. மானவாரி வானவாரி, மானவாரி இல்லை வானவாரி. சிரங்கு சொறி சிரங்கு வந்துச்சுன்னு சொல்ல, சிரங்கு ரா பார்த்து வச்சுக்கோங்க. வயிறார வயிறார. உடும்பு உடம்பு. சாப்பிட்டான் சாப்பிட்டான். இந்தா பிடித்துக்கொள், இந்தா அப்படின்னா பிடித்துக்கொள். வாங்கி அந்த வாங்கி வந்த, இந்த பிஸ்கட் வாங்கி அந்த அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, வாங்கி வந்த. கிளம்பு புறப்படு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை. செம்ம செம்மை, செம்ம செம்மை. பார்த்தியா பார்த்தாயா, பார்த்தியா பார்த்தாயா. செல்லு செல். செய்தியா செய்தாயா. கொடுத்தியா கொடுத்தாயா. இருமல் இருமல் நம்ம சொல்லுவோம், இருமல் இருமல் இருமல். பார்த்து வச்சுக்கோங்க லெட்டர்ஸை. உடம்படிக்கை உடம்படிக்கை இல்லை உடன்படிக்கை, உடம்படிக்கை இல்லை உடன்படிக்கை. ஒருவல் ஒருத்தி. ஒரு குறிப்பிட்ட, ஒரு குறிப்பிட்ட அப்படிங்கிறது குறிப்பிட்ட ஒரு அப்படின்னு வரும். கருவேப்பிலை கருவேப்பிலை இல்லை கறி வேப்பிலை, கறி வேப்பிலை. கோத்தல் அப்படின்னா கோர்த்தல், கோத்தல் கோர்த்தல். சில்லறை சில்லறை, நம்ம சில்லறை அப்படின்னு சொல்லுவோம், சில்லறை. பதினான்கு பதினான்கு, நான்கு பார்த்து வச்சுக்கோங்க, பதினான்கு. பதிமூன்று பதிமூன்று, பதிமூன்றுல பதிமூன்று. பன்னிரெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. மக்குதல் மட்குதல். மணத்தக்காளி மணித்தக்காளி. முழுங்கு விழுங்கு. இடது பக்கம் இடப்பக்கம், இதுவும் நிறைய டைம் இடப்பக்க சுவரில் எழுதாதே அப்படின்னு நிறைய டைம் TNPSCல ரிப்பீட்டட் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இடது பக்கம்ல இடப்பக்கம். கண்ணாலம் கல்யாணம், கண்ணாலம்ல கல்யாணம். வெண்ணி வெந்நீர், வெந்நீர்ல வெந்நீர். அடுத்து ஒட்டரை ஒட்டடை, ஒட்டடல ஒட்டடை. விளக்கு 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 ஏற்றுவோம்ல, ஏற்றுற விளக்கு. துவக்கம் தொடக்கம். தப் தாப்பா தாழ்பால். நாத்தம் நாற்றம். தலகாணி தலையணை. உசிறு உயிர். அவங்க அவர்கள், அவங்கள அவர்கள். நேத்து நேற்று, நேத்து நேற்று. படிச்சான் படித்தான். ஆப்பை அகப்பை. கூப்பிட்டியா கூப்பிட்டாயா. காத்தால காலையில், காத்தால நம்ம அந்த பக்கம் போகிறோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, காலையில். சாந்தரம் மாலையில், சாயந்தரமாக வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லுவோம்ல, மாலையில்.
இன்னா சொல்கிற என்ன சொல்கிறாய், என்ன சொல்கிற என்ன சொல்கிறாய். நோன்பு நோன்பு. அருவாள் அரிவாள். இறைச்சி இறைச்சி. இளநீர் இளநீர். இளநீர்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இளநீ நம்ம இளநீன்னு சொல்லுவோம். வா இளநீ குடிச்சிட்டு போவோம், இளநீர். ஒசரம் உயரம், ஒசரம் உயரம். கம்பிளி கம்பளி. காக்கா, அந்த காக்கா கத்துது பார், காக்கை. காய்ச்சல் காய்ச்சல். காத்தாடி காற்றாடி. கிடாய் கெடா. கிணத்தடி கிணற்றடி. வா கிணத்தடியில் நீர் தண்ணி எடுப்போம், கிணற்றடி. தாவாரம் தாழ்வாரம். புடவை புடவை. புடைவை புடைவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நூறு இம்பார்ட்டன்டான பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சொற்கள் வந்து பார்த்துட்டோம். இதோட பிடிஎஃப் வந்து நான் இந்த வீடியோ லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.